श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि. பிரபாவ பத்ததி ஸ்லோகம் 43. அம்புன்யம்புநிதேரனன்யகதிபிர்மீனைः கியத் கம்யதே क्लेशेनापि कियद्व्यलङ्गिरपसोत्तुङ्गैः प्लवङ्गेश्वरैः विज्ञाता कियति पुनः क्षितिभृता मन्देन गम्भीरता किं तैः केशवपादुका குணமகாம்போதே தடஸ்தா வயம். பதபதார்த்தம். அனன்யகதிபிகி ஜலம் தவிர வேறு இடத்தில் சஞ்சாரமில்லாமல் இருக்கின்ற, மீனைகி மீன்களால், அம்புநிதேகே சமுத்திரத்தினுடைய, அம்புனி ஜலத்தில், கியத் எவ்வளவு தூரம், கம்யதே போகப்படுகிறது, ரபச வேகத்தினால், உத்துங்கைஹி உத்துங்கைஹி உயர்ந்தவர்களாயிருக்கின்ற, பிளவங்கேஸ்வரைஹி வானரஸ்ரேஷ்டரான ஹனுமார் முதலியவர்களால், கிளேசேனாப்பி சிரமத்தினாலும், அம்புநிதேகே சமுத்திரத்தினுடைய, கியத் எவ்வளவு பாகம், வியலங்கி தாண்டப்பட்டது, மந்தேன க்ஷீர சமுத்திரத்தை கடையும் சமயத்தில் மத்தாயிருந்த, க்ஷிதிபிருதா மந்திர பர்வதத்தினால், அம்புநிதேகே சமுத்திரத்தினுடைய, கம்பீரதா ஆழமானது, கியதி விஜ்ஞாதா எவ்வளவு அறியப்பட்டது, தைஹி அவைகளால், கிம் என்ன பிரயோஜனம், வயம் நாங்கள், கேசவ பெருமாளுடைய, பாதுகா பாதுகையினுடைய, குண குணங்களாகிற, மகாம்போதேகே பெரிய சமுத்திரத்திற்கு, தடஸ்தாகா இக்கரையிலேயே இருக்கின்றோம் அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது போன ஸ்லோகத்தில் தத்விஷ்ணு பரமம் உயர்ந்ததான பாதுகைகள் அப்படின்னு சொன்னதுனால எவ்வளவு உயர்ந்த பாதுகைன்னு இந்த ஸ்லோகத்தில் சுவாமி எடுக்கிறார். போன ஸ்லோகத்தில் கங்கையோட கூட வசிப்பதினால் உண்டான விஸ்வாசத்தினாலே ரெண்டு பேரும் எப்போவுமே பேசின்னு இருக்கா அப்படின்னு ஸ்நேகம் உண்டு அப்படிங்கிறதெல்லாம் போன ஸ்லோகத்தில் சுவாமி சாய்ச்சார். இப்போ கங்கையோட சாமியப்படுத்திட்டதுனால அவளோட பிரபாவமானது கங்கை அளவுக்கு தானே நம்ம நினச்சுன்ற கூடாது இல்லையா? அதனால சுவாமி இங்கே எடுக்கிற கங்கையானவள் சமுத்திரத்தில் போய் கலக்கிறா இல்லையா? அப்போ கங்கையை விட பெரியது சமுத்திரம். இப்போ அந்த சமுத்திரத்தோட சுவாமி வந்து பாதுக பிரபாவத்தை ஈக்குவேட் பண்ணுறார், கங்கையோட ஈக்குவேட் பண்ணார். அப்போ கங்கை அளவுக்கு தான் பாதுக பிரபாவமும் நம்ம நினச்சிடக்கூடாதுங்கிறதுனால இப்போ கங்கையை விட பெரியதான சமுத்திரத்தோட இப்போ ஈக்குவேட் பண்ணுறார்.
இப்போ இந்த லீலா விபூதியில் உப்பு கடல் இருக்குது, நமக்கு தெரியும், நம்ம சமுத்திரம்ன்றது. இதில் நிறைய மீன்கள் இருக்குது. இந்த மீன்களோட உறைவிடமே, அதாவது அது வாழற இடமே, அனன்ய கதிபிகி, வேறு கதி இல்லாமல் அது இருக்கிற இடமே இந்த சமுத்திரம்தான். ஆனால் அந்த மீனுக்கு அதோட நீள அகலம் எவ்வளோன்னு தெரியுமோ? தெரியாது. அதே மாதிரி ராமாயணத்தில் வந்து ஹனுமான் வந்து லங்கையை ரீச் பண்ணுறதுக்காக இந்த சமுத்திரத்தை தாண்டினார். அவர் தாண்டினாரே ஒழிஞ்சு சமுத்திரத்தோட ஒரு சிறிய பகுதி இங்கேருந்து லங்கைக்கு இருக்கிறத தான் அவர் தாண்டினார். ஆனால் சமுத்திரத்தோட முழு நீள அகலம்ன்றது இருக்குல்ல, லங்கைக்கு இங்கே எந்த இடத்துலேருந்து போனால் அது கொஞ்சம் கிட்ட இடமா இருக்கும்னு பார்த்து தான் திருப்புல்லானிலேருந்து சுவாமியோட சைன்யம் வந்து சேது கட்ட ஆரம்பிச்சது. ஆக மொத்த சமுத்திரத்தை அவள் தாண்டலை, சமுத்திரத்தோட ஒரு சிறிய பகுதியை தான் அவள் தாண்டினா. அப்பேற்பட்ட அந்த சமுத்திரத்தோட ஃபுல் நீளம் அப்படிங்கிறத வந்து யாராலையுமே அளக்க முடியாது. இது வந்து லீலா விபூதியில் இருக்கிற சமுத்திரம். நித்திய விபூதி அந்த இதில் போனால் பாற்கடல்னு ஒன்று இருக்குது. இந்த லீலா விபூதியிலேயே பூர்புவ ஸ்வஹா அந்த மாதிரி போகும்போது பாற்கடல், 7 கடலில் ஒரு கடல் பாற்கடல். இந்த பாற்கடலில் வாசுகியை மத்தாக கொண்டு கடையும் போது அந்த அமிர்தம் வெளியானது. அப்போ கூட அந்த பாற்கடலோட அந்த ஆழம்ன்றது ஒன்று இருக்குது இல்லையா, அதை வாசுகியால் கூட அளக்க முடியலையாம். மத்தா போட்டு அதை மேருமலையை போட்டு வாசுகியை போட்டு எல்லாம் கடைஞ்சு எல்லாம் பண்ணாலே ஒழிஞ்சு அது கீழே இறங்க ஆரம்பித்த உடனே தான் பெருமாள் கூர்மாவதாரம் எடுத்து முதுகில் தாங்கிண்டார். ஆக அதோட கீழே எவ்வளோ தூரங்கிறது, ஆழம் எவ்வளோங்கிறது யாருக்குமே தெரியாது. அதுக்குள்ளே பெருமாள் வந்து தாங்கிட்டார். அதனால் இந்த உப்புக்கடலோட நீள அகலம் தெரியாது, அந்த பாற்கடலோட ஆழம் தெரியாது. ஆக எந்த கடலுக்குமே நமக்கு ஆழம் தெரியாது. ஆனால் எல்லாரும் அதில் அந்த மீனானது இருக்குது, இவ ஹனுமாரானவர் அதை தாண்டினார், இவாளும் மத்த போட்டு கடைஞ்சா எல்லாம் பண்ணா. ஆனால் நாங்கள் ரொம்ப கெட்டிக்காரா, சுவாமி சாய்க்கிறார், வயம் நாங்கள் மகாம்போதேகே, பெரிய சமுத்திரத்திற்கு, எந்த பெரிய சமுத்திரம்? பாதுகா குணா, பாதுகையினுடைய குணங்கிற பெரிய சமுத்திரம் இருக்கே, அதை தாண்டறதுக்கே நாங்கள் முயற்சி பண்ணலை. ஏன்னா எங்களுக்கு தெரியும் அந்த குணத்தை தாண்டவே முடியாது, அதோட ஆழமும் நீளமும் அகலமும் நம்மளால் அளக்கவே முடியாதுன்னு எங்களுக்கு தெரியும். அதனால் நாங்கள் என்ன பண்ணுறோம், தடஸ்தாகா, இக்கரையிலேயே இருக்கின்றோம். இங்கேருந்தே அது எவ்வளோ பெரிய பிரபாவம்ன்றதை பார்த்துட்டு இருக்கோம். அந்த பிரபாவத்துக்கு எல்லையே கிடையாது. அதனால் அதுக்குள்ளே இறங்கிறதுங்கிறதே நாங்கள் பண்ணவே இல்லை. ஏன்னா அதை நம்மளால் அறியவே முடியாதுங்கிறதுனால நாங்கள் இக்கரையிலேருந்தே அதை பார்த்துன்னு இருக்கோம் அப்படிங்கிற. இங்கே அந்த பாதுகையை அட்ரஸ் பண்ணுற விதமாக சுவாமி சாய்க்கிற வார்த்தை என்னென்னா கேசவ பாதுகா அப்படின்னு.
கேசவனுடைய பாதுகை. கேசவன்ற சப்தத்தை ஏன் சுவாமி இங்கே எடுத்தார் அப்படின்னா, இந்த மந்திரமலையை கடையிறதுன்ன உடனே அவருக்கு அந்த கேசவன் ஞாபகம் வந்துட்டுமா இருக்கும் அப்படின்னு வியாக்கியானத்தில் எடுக்கிறா. ஏன்னா அந்த வங்கக்கடல் கடைந்த மாதவனே கேசவனே, மாதவன் கூட தானே இருக்குது அப்படின்னா மாதவன்றது வந்து கிருஷ்ணரை நேர சொல்கிற வார்த்தை, யது வம்சத்தில் வந்ததுனால மாதவன்றது, மது அப்படின்றதுலேருந்து வந்தது, அதனால் மாதவன்றது. ஆக கேசவன்ற பதம் வந்து இந்த வங்கக்கடலை கடைஞ்சவனுக்கு அந்த சுருள் சுருளா முடி பெருமாளுக்கு, அந்த சுருள் சுருளா முடியை பார்த்து தான் தேவர்கள் அத்தனை பேரும் பார்த்துட்டு இருக்கும்போது மகாலட்சுமியானவள் பெருமாளோட வக்ஷஸ்தலத்தில் ஏறி போய் உட்கார்ந்துட்டாளாம். அந்த சுருள் சுருளா முடி ஞாபகம் வந்துடுத்து போல இருக்கு இந்த சமுத்திரத்தை பற்றி சொல்லும்போது. அதனால் சுவாமி வந்து இங்கே கேசவ பாதுகா அப்படின்னு எடுத்திருக்கார் போல இருக்கு அப்படின்னு வியாக்கியானம். அடியே கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குருவே நமஹ.